பழம்பெரும் நடிகை பானுமதியுடன் நடிக்க ஆசைப்பட்ட ஜெமினி கணேசன் பாதியில் பறிபோன வாய்ப்பு. என்ன காரணம் என்று பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். முன்னணி நடிகை ஒருவருடன் எப்படியாவது ஒரு படத்திலாவது நடித்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஜெமினி கணேசனின் ஆசை நிறைவேறிய தருணத்தில் அந்த படத்திலிருந்து அந்த நடிகை பாதியிலேயே விலகிவிட்டார். 1955ஆம் ஆண்டு எல்.வி. பிரசாத் இயக்கத்தில் ஜெமினி கணேசன் சாவித்திரி இணைந்து நடித்த பெரிய வெற்றி படம் மிஸ்ஸியம்மா. இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்து இந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. நாகிரெட்டி, அல்லூரி சக்கரபாணி ஆகியோர் இந்த படத்தை இணைந்து தயாரித்திருந்தனர். இந்த படத்தை தயாரிப்பாளர் நாகிரெட்டியுடன் இணைந்து தயாரித்த அல்லூரி சக்கரபாணி தான் படத்திற்கான கதையை எழுதியிருந்தார். இந்த திரைப்படத்தில் முதலில் நாயகியாக நடித்தவர் நடிகை பானுமதி. இந்த படத்தில் நடித்த ஜெமினி கணேசன் இந்த படத்தின் மூலம் இரட்டை மகிழ்ச்சியில் இருந்தார். ஒன்று, எப்படியாவது பானுமதியுடன் நடித்துவிட வேண்டும் என்ற அவரது ஆசை நிறைவேறியது. அதேபோல் அடுத்து அவரின் ஆசை நாயகி சாவித்திரி இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகி என்பதுதான். படப்பிடிப்பு தொடங்கிய நிலையில் தயாரிப்பாளர் நாகிரெட்டி எப்போதும் படப்பிடிப்பு தளத்திற்கு வரமாட்டார் என்றாலும் அல்லூரி சக்கரபாணி அவ்வப்போது படப்பிடிப்பு தளத்திற்கு வந்து படப்பிடிப்பு பற்றி கேட்டுக்கொள்வார். அப்படி ஒரு நாள் அல்லூரி சக்கரபாணி படப்பிடிப்பு தளத்திற்கு வந்தபோது நடிகை பானுமதி பேசிய வசனங்கள் அல்லூரி சக்கரபாணிக்கு அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. இது குறித்து அவர் நடிகை பானுமதியிடம் சொல்லப்போக இருவருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. அப்போது அந்த மோதல் சரியாகி இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் படப்பிடிப்பு தளத்தில் இது தொடர்பான மோதல்கள் அதிகரித்து கொண்டே வந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் நடிகை பானுமதியை படத்திலிருந்து நீக்கிவிட்டார் அல்லூரி சக்கரபாணி. அவருக்கு பேசிய சம்பளம் முழுவதையும் கொடுத்து விட்டார். இதன் காரணமாக மிஷியம்மா திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடித்த சாவித்திரி முதல் கதாநாயகியாகவும் ஜமுனா என்பவர் சாவித்திரி கேரக்டரிலும் நடித்திருந்தனர். நடிகை பானுமதியுடன் எப்படியாவது ஒரு படத்தில் நடித்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஜெமினி கணேசனுக்கு அதற்கான வாய்ப்பு கைகூடி வந்த போதும் அது பாதியில் கை நழுவி போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதேபோல் மிஷியம்மா திரைப்படத்தின் இந்தி ரீமேக்கிலும் நடித்த ஜெமினி கணேசன் இந்தியில் தனது அறிமுக படமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை பானுமதியுடன் நடிக்க ஆசைப்பட்ட ஜெமினி கணேசனின் ஆசை பாதியில் பறிபோனது என்ற இந்த சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.